So Sohini, Sohini, Sohini,
நீங்க உங்களை பத்தி எல்லாம் யோசிக்கவே வேண்டாம். ஆனா நாட்டை பத்தியும் சமுதாயத்தை பத்தியும் கண்டிப்பா யோசிக்கணும். அரசியல் சமுதாயத்தை பெரிய அளவுல பாதிக்கும். அதனால அரசியலோட விஷயத்திலையும் உங்க எல்லாருக்கும் ஒரு கவனம் இருக்கணும். இந்த முறை தேர்தல்ல உங்க எல்லாருடைய நம்பிக்கையும் தான் ஆசிரமத்துடைய சக்தியா மாறும். இப்போதைக்கு அமைதியா இருந்து மனசுக்குள்ளேயே பக்தியில மூழ்கிடுங்க. நான் உங்க எல்லாரையும் மோட்சத்துடைய பாதையில கூட்டிட்டு போறேன். அன்பே உலகம், அன்பே உலகம்.
எல்லா பேப்பரையும் எடுத்துட்டு வந்தாதான் எஸ்ஐ கிட்ட பேச முடியும். நாளைக்கு மறக்காம எல்லா பேப்பரையும் எடுத்துட்டு வந்து விசாரணை முடிகிற வரைக்கும் இந்த ஊரை விட்டு எங்கேயும் போக கூடாது, புரியுதா?
சார் லட்டு எடுத்துக்கோங்க.
அப்படி போடு. திரும்பவும் யாருப்பா குடும்பத்துல ஜனத்தொகை ஏத்துனது? லட்டை கொடுத்து கலக்குறீங்க.
சார், அது வந்து ஹரிதாஸ் சாருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு. அது சீனியர் ஆயிட்டாரு. ஸ்டேட் அவார்டுக்கு அவர் பேரை பரிந்துரை பண்ணியிருக்காங்க.
ஏய், இது எப்படி?
நான் நினைச்சது கரெக்டு தான். எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சதுல உங்களுக்கு எங்கேயோ எரியுது இல்ல? பரவாயில்ல விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்வீட் எடுக்கலன்னு என்ன, இந்த மெமோ வாங்கிக்கோங்க. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சீனியர்கிட்ட பர்மிஷன் வாங்காம ஆசிரமம் வரைக்கும் போயிருவீங்கல்ல, அதுக்கு பதில் சொல்லிதானே ஆகணும்.
நான் ஒன்னும் உன்ன மாதிரி கூல கும்பிடு போடுறதுக்காக அங்க போகல. என் கேஸோட இன்வெஸ்டிகேஷனுக்காக தான் அங்க போயிருந்தேன்.
அதுக்கு தான் காரணம் கேட்கிறோம். எழுதி கொடுங்க, என்ன விசாரணைக்காக அங்க போனீங்கன்னு. யாரு பர்மிஷன் கொடுத்தா நீங்க போறதுக்கு?
இது நான் பொறுப்பா பாத்துக்கிற கேஸ். அதுல ஏதாவது லீடு கிடைச்சா நான் நிச்சயம் போவேன். அதுக்கு எனக்கு எந்த பருப்போட பர்மிஷனும் தேவையில்ல.
அப்படியா சார்? அப்போ இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்க தான் ஹெட்டு. ஆ, இதையும் எழுதி கொடுங்க. அப்புறம் உங்களுக்கு கிடைச்சால கவிதை அவளை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸையும் எழுதி கொடுங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ ஒண்ணு விடாம எழுதுங்க. உங்களுக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் டைம் கொடுத்துருக்கோம். இல்லைன்னா நோட்டீஸ் அனுப்பிடுவோம். அதுக்குள்ள ரிப்ளை பண்ணிருங்க.
சார் அது
Sohini, Sohini, so Sohini.
சோஹினி, சோஹினி, என்னாச்சு உனக்கு? கேக்குறேன்ல, எதுக்காக அழுதுட்டு இருக்க? சொல்லு. ஷ்ஷ், அழாத, போதும். எதுக்கு அழற? என்கிட்ட சொல்லு.
இன்னைக்கு மோகினி அக்காவோட பர்த்டே. அவங்கள நான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
அப்படின்னா உனக்கும் எனக்கு பர்த்டே இல்ல? உங்க ரெண்டு பேருக்கும் எத்தனை வயசு வித்தியாசம்?
ஏழு வருஷம் மூணு நிமிஷம்.
நீங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ் தான் நான் நினைச்சேன்.
இல்ல,
போட்டோல பார்க்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருந்தீங்க.
அக்கா எப்பவும் டபுள் கேக் தான் வாங்கிட்டு வருவாங்க. முதல்ல அவங்க கட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் நான் கட் பண்ணுவேன். நான் அப்ப ரொம்ப சின்ன பொண்ணா இருந்தேன். அப்பா அம்மாவோட ஆக்சிடென்ட் கூட ஞாபகம் இல்ல. அவங்க இல்லாத குறைய அக்கா என்ன ஃபீல் பண்ணவே விடல. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் என் அம்மா, அவங்க தான் என் அப்பா. நாங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். அவங்க ஹோட்டல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா எப்பவுமே என்ன அவங்க கூட கூட்டிட்டு போனதில்ல. சீக்கிரமா நம்ம ஒரு வீடு வாங்கி செட்டில் ஆயிடலாம்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா திடீர்னு என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டாங்க. என்னை ஏன் எல்லாருமே விட்டுட்டு போறாங்கன்னு எனக்கு தெரியல.
போதும் சோஹினி, இனிமே எதுவும் சொல்ல வேண்டாம். நான் ஒன்னு சொல்லட்டா? என்ன உன்னோட பெரிய அக்காவை ஏத்துப்பியா? அதே மாதிரி இன்னில இருந்து உன்னை நீ எப்பவுமே அனாதைன்னு நினைச்சுக்க கூடாது. சரி, எல்லாத்தையும் மறந்துரு.
சார் நிக்க கூட முடியல, எங்க சார் போறீங்க?
இன்னொன்னு வேணும் சாது, எனக்கு வேணும் இப்போ.
அது வந்துரும் வந்துரும் சார். வேணாம் சார், நிறைய குடிச்சிட்டீங்க சார். சொன்னா கேளுங்க சார், இருங்க சார், நானே சொல்றேன்.
சீக்கிரமா எடுத்துட்டு வர சொல்லு.
ஏய் தம்பி, நான் நான் வரேன் இரு.
ம்
நீங்க நீங்க உட்காருங்க சார், உட்காருங்க.
ம் கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வர சொல்லு.
ஆ சொல்லிட்டேன் சார், தோ கொண்டு வருவாங்க, வந்துடும்.
இன்னொன்னு வேணும் எனக்கு, ஃபுல்லா குடிக்கணும்.
Hello madam,
சாது, நீங்க ரெண்டு பேரும் எங்க இருக்கீங்க?
இங்கதான் ரோசி பார்ல.
ரோசி பார்லியா?
ஆமா,
ஏன் உஜாகர் ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிறாரு?
ஏ சாது, சீக்கிரம் எடுத்துட்டு வர சொல்றா.
உங்களோட கவலை போன் எடுக்கலன்னு, இப்ப என்னோட கவலை அவரை எப்படி தூக்கிட்டு போறதுன்னு.
எனக்கு வருமா வராதா?
சார் சொல்லுங்க சார்.
ஹலோ சாது.
சார் சார் நீங்க ஜெயிச்சிட்டீங்க, பாட்டிலே காலியாகி உங்க காலடியில விழுந்துருச்சு. இதுக்கு மேல எதுக்கு இங்க இருந்துட்டு போலாமே, வாங்க.
இப்பவும் அந்த தேவடியா பையன் மூஞ்சி இப்பவும் என் கண்ணு முன்னாடியே ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு சாது.
நீங்க குடிக்கிறத மட்டும் இப்ப நிறுத்தலன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இந்த உலகமே உங்களுக்கு தலைகீழா தெரிய ஆரம்பிச்சிடும் சார்.
என் முகத்துக்கு முன்னாடி நிக்கிறது கூட அவனுக்கு அருகதை இல்ல. ஆனா அங்க ஸ்டேஷன்ல வச்சு
மேடம்,
அதோ
போலாமா?
காமெடி பண்றானுங்க புறம்போக்குங்க. பார்த்தா இதெல்லாம் ஒரு சிஸ்டம். திருட்டு நாய்ங்க. ப்ரமோஷன் உம்மால வக்கத்தி எப்படியா பசங்க. உங்களா யாருன்னு தெரியாம என் முன்னாடி வந்து
சாது இப்பவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரி நீங்க கிளம்புங்க, இவரை நான் பாத்துக்கிறேன்.
விடமாட்டேன்டா உங்களை.
உங்களுக்கு எதுக்கு சிரமம்னா?
தேவையில்லாம கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல.
சரிங்க.
Thank you. Good night.
என்ன பார்த்தா எனக்கு கேன கூதி மாதிரி இருக்காங்க. சாவடிக்கிறேன். அவனையும் நான் விட மாட்டேன்டா. ஒவ்வொருத்தனும் போவேன் அவங்க.
Ujagar, Ujagar, கண்ணை திறங்க, இந்த தண்ணி கொஞ்சம் குடிங்க. ம், போதுமா? எதுக்கு தேவையில்லாத குழப்பம் உங்களுக்கு?
எல்லாமே குழப்பம் தானே. எதுக்கு என் வாழ்க்கையே குழப்பம் தானே. ஐஏஎஸோட கட் ஆஃப் ஃபோர் செவன்ட்டியா இருந்தது. ஆனா எனக்கு கிடைச்சது ஃபோர் சிக்ஸ்டி நைன். எவ்வளோன்னு சொல்ல?
Four sixty nine.
ஒரே ஒரு மார்க்கு. அத்த அந்த ஒரு மார்க்கு எல்லாத்தையும் மாத்திருச்சு. இந்த கோட்டிக்காரங்க வெறும் டூ ஃபார்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்து எஸ்பி ரேங்கிங்ல உட்கார்ந்துகிட்டு ஒத்த எனக்கு ஆர்டர் போடுறானுங்க உஜாகர் சிங்குக்கு. என்ன அந்த ஹரிதாஸ் அந்த பாடு கரெக்டான ஆபீசரா? அந்த புடிங்க எஸ்ஹெச் ஆக்கிட்டாங்க. ஏன்? ஏன்னா பாபாஜி அதோட அவன் கூட இருக்கிறவன் சூத்த நக்கிக்கிட்டு இருக்கான். எப்படியா பையன். இதெல்லாம் ஒரு காரணமா? எல்லாமே எச்சப்பாடு புறம்போக்குங்க. இங்க எல்லாமே நாடகம் தான். சத்தியம், நியாயம், தர்மம் கொம்மால கத்தி எப்படியா பசங்க. என்னோட ஃபாதர் ஐபிஎஸ் ஆபீசர், என் பெரிய அண்ணன் ஐபிஎஸ் ஆபீசர். ஆனா நான் லூசர்.